இப்போ இங்கே வந்து முதல்ல தொடக்கத்தில் இருந்து பிள்ளையாரை கொண்டு வந்து பார்த்தாங்க அது சரி வரல இப்போ திட்டமிட்டு முருகனை தொடுறாங்க இவ்வளோ ஒரு கேள்வி இவ்வளோ காலம் என்ன பண்ணிகிட்டு இருந்தீங்க முருகன் என்னமோ நேற்று திடீர்னு தோன்றிய கடவுள் போலவும் தமிழர் என்கிற இனம் தோன்றிய தொன்மம் தொட்டு அவர் எங்கள் கூட இருக்கிற எங்கள் இறை தமிழனுடைய பெரும் குறியீடு எல்லாவற்றையும் நீ அபகரிச்சிட்டீங்க எங்கள் சிவனை எங்கள் மாயோனை எங்கள் எல்லாம் எங்கள் ராத்திருமால் பெருமாளையெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டீங்க அது கடைசியாக நீங்கள் வல்லுவனுக்கு காவியை கட்டி பார்த்தீங்க அதுவும் எடுபடலை அப்போ சிவனை எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டீங்க அவர் தொட முடியாத இருக்கிற ஒரே ஆள் எங்கள் இறை முருகன் மட்டும்தான் இப்போ அதை தொட்டு பார்க்குறீங்க அப்படி இல்லை நீங்கள் தொடக்கத்துலேருந்து நான் இறை மறுப்பில் இருந்தேன் அப்புறம் ஒரு நான் விடுதலைக்கு வரும்போது என்னுடைய வழிபாடையும் சேர்த்து மீட்கிறது தான் என்னுடைய பெருங்கடமே இருக்குது ஒரு தேசிய இனத்தின் விடுதலையில் மொழி இனம் கலை இலக்கியம் பண்பாடு மெய்யியல் வழிபாடு எல்லாத்தையும் சேர்த்து மீட்கணும் அப்போ அப்படி வரும்போது எங்களுடைய இறை தேடி வேறு தேடி நான் போகும்போது என்னுடைய இறை எதுன்னு தெரியும்போது நாங்கள் தொடுறோம் நீங்கள் அப்படி இல்லையே நீங்கள் அப்படி இல்லையே உங்களுக்கு வந்து இப்போதான் முருகனை தெரியுது அப்படின்னா இது எப்படி நீங்கள் எடுத்தோடனே தொட்டிருக்கணும்ல அதை விட்டுட்டு நீங்கள் காலம் விநாயகர் சதுர்த்தி தானே போற்றிட்டு இருந்தீங்க இப்போ திடீர்னு முருகன் மாநாடு அதிலேயே நீங்கள் திருப்பரங்குன்ற மலையில் ஏற்பட்ட சிக்கலை அதை பயன்படுத்திக்கிட்டு எண்ணூறு ஆண்டுகளுக்கு மேலே இங்கே வழிபட்டு கொண்டு இருக்கிறாங்க மக்கள் எந்த பிரச்சனையுமே வரலை திடீர்னு வந்து அதில் வந்து தலையிட்டு அதை ஒரு பிரச்சனையை பார்த்து இப்போ நீங்கள் பார்க்கணும் ஒரு நாட்டின் மதிப்புமிக்க தலைவர் மிக உயர்ந்த பொறுப்பில் இருக்கிற தலைவர் ஐயா அமித்ஷா அவர்கள் உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஒரு ஒருவர் வந்து இந்து மக்களின் ஒற்றுமைன்னு பேசுகிறாங்களா இந்திய மக்களின் ஒற்றுமை ஒருங்கிணைந்த நாட்டு மக்களினுடைய ஒருமைப்பாடு பேச ஒற்றுமைன்னு பேசாமல் இந்து மக்களின் ஒற்றுமைன்னு பேசுகிறாங்களா அப்போ மக்களை மதங்களால் கூறுபோட்டு பிரிவினையை தூண்டுகிற ஆள் யார் ஒரு நாட்டின் பொறுப்புமிக்க தலைமை இப்படி பேசுனா எப்படி இருக்கும் எப்படி இருக்கும் சொல்லுங்கள் சரி இஸ்லாமியர் கருத்தவற்ற வரி வேணான்னு சொல்லிடுவீங்களா இல்லை மற்றவங்களுக்குலாம் ஜிஎஸ்டி பதினெட்டு விழுக்காடு இவங்களுக்கு எட்டு விழுக்காடு பத்து விழுக்காடுன்னு அறிவிப்பில்லை பதில்லை சரி நீங்கள் உலகத்திலே பீஃப் எக்ஸ்போர்ட்டுகே இஸ் நம்பர் ஒன்றுகேன்னு நாட்டின் பிரதம ஐயா மோடி பேசுகிறாங்க இந்த மாட்டுக்கறி பால் ஏற்றுமதி செய்தெல்லாம் அதிகமாக இந்திய நாடு வருவாயை ஈற்றுது மாட்டுக்கறி அதிகமாக ஏற்றுமதி செய்கிற நாடுகள் எதாதுன்னு பட்டியலிட்டு எனக்கு சொல்ல முடியுமா அவ்வளவும் இஸ்லாமியர்க்குறவ நாடுகள் அப்போது இந்த இந்து நாடோடு தான் எங்களுக்கு தொடர்பு வர்த்தகம் தொழில் பாதுகாப்பு இதிலெலாம் எங்களுக்கு தொடர்பு ஒப்பந்தம் இஸ்லாமிய கிறித்தவர் நாடுகளோடு எங்களுக்கு எந்த தொடர்பும் இல்லைன்னு இந்த நாடு பகிரங்கமாக அறிவிக்குமா அதில் இருக்க இங்கே கோயிலை கட்டினா இங்கே வந்து மசூதி எங்கெங்கே இருக்குதுன்னு தேடி இடிக்கிறீலே அரபு நாட்டில் துபாயில் நீங்கள் இந்து கோயிலை கட்டி போய் நாட்டின் பிரதமர் திறந்து வைக்கும்போது எந்த இடையும் இல்லாமல் அந்த நாடு அனுமதிச்சது இஸ்லாமிய நாடு அது எப்படி ஏந்த அந்த மாண்பு அந்த பண்பாடு எனக்கு இல்லை எல்லா நாடுகளையும் அமெரிக்கா கனடா பிரான்ஸ் எல்லா நாடுகளையும் சீக்கிய கோயில்கள் இருக்குது இந்து கோயில்கள் இருக்குது அவன் கட்டி வழிபட அனுமதிக்கிறான் அந்த மாண்பும் பண்பாடும் ஏன் எனக்கு இல்லை சொல்லுங்கள் இங்கே தான் உயிர்மை நேயர் இருந்தது உயிர்களை கொள்ளுவது பாவம்னு போதித்த புத்தன் மகாவீரர் இவங்கெல்லாம் தோன்றிய மண் மகான்கள் தோன்றிய மண் இது எங்கள் மூதாதைகள் நாங்கள் தமிழர்கள் வந்து மனிதநேயவாதிகளே அல்ல உயிர்மை நேயர்கள் இல்லைன்னா பிறப்பு ஒக்கும் எல்லா மனிதருக்கும்னு பாடலையே எங்கள் மூதாதை பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும்னு பாடலாம் பகுத்துண்டு பல் உறவுகள் ஓம்புக என்று பாடலை பல் உயிர்களை போற்றுன்னா இதுலேருந்து தெரியுதா நாங்கள் மானுட நேயர்கள் காக்கை குருவி எங்கள் சாதி அப்படின்னு தான் பாடினா எங்கள் பாட்டன் பாரதி அது இவங்க இன்றைக்கு தேர்தல் வரும்போது தொடர்ந்து ஏன் இப்போ பாரதிய ஜனதா என்றைக்கு ஆட்சிக்கு வந்துச்சு இது பன்னிரெண்டாவது ஆண்டு முடிய போகுது இங்கே எத்தனை ஆண்டுகளாக இருக்குது ஆர்எஸ்எஸ் அமைப்பு இந்திய நாட்டின் விடுதலைக்கு முன்பிருந்தே இருக்குது முன்பிருந்தே இருக்குது அன்னைக்கெல்லாம் வராதது இந்த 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 காலம் வராது திடீர்னு இப்போ எப்போ இந்த ஆண்டுல ஒரு தடவை தொட்டிருக்கலாமே முருகனை இப்போ எதை தொட்டால் இங்கே நுழையலாமுங்கிறீங்க அவன் வெறுங்கையோடவும் இல்லாம அவன் வேலோட வேற இருக்கான் உங்களுக்கு புரியுதா அதெல்லாம் சும்மா நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் நீங்கள் என்ன தான் மாநாடு போட்டாலும் எங்கள் இறை பழனிசாமியை கும்பிட்டுட்டு இங்கே ஐயா பழனிசாமிக்கு பின்னாடி தான் நிற்கணும் சுகல் புரியுதுன்னு நினைக்கும்